ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதத்தில் நிலை வாழ்வை நோக்கி என்கிற ஒரு சிந்தனையுள் உங்களோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இறப்பை குறித்து அநேகருக்கு ஒரு வெறுப்பு. இறப்பென்றாலே அது ஒரு சாபம் என்கிற ஒரு சிந்தனை, இறப்பிலே ஒரு வெறுமை இருப்பதாக உணர்கிற ஒரு உணர்வு. இந்த நிலையோடு பயணித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு உற்சாகம் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இந்த பதிவை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இறப்பு என்பது கிறிஸ்தவர்களுக்கு வெறுமை அல்ல, சாபம் அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். புனித அல்போன்ஸ் லிகோரி என்கிற புனிதர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள். He who dies loving God, கடவுளை அன்பு செய்து மரிக்கிற பிள்ளைகள் சாவதில்லை. Is not dead but alive in eternal life. அவர்கள் விண்ணகத்திலே உயிரோடு வாழ்கிறார்கள், அவர்கள் உயிரோடு ஆண்டவரில் பயணிக்கிறார்கள். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நீங்கள் கடவுளை அன்பு செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இறப்பை நீங்கள் நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடும் எதிர்கொள்ளலாம். காரணம், நீங்கள் மரிக்கப் போவதல்ல, மாறாக நீங்கள் மீண்டும் ஆண்டவருக்குள்ளே நிலை வாழ்வினுடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே கடந்து செல்ல போகிறீர்கள். ஆகவே இந்த நாட்களில் இறப்பை குறித்து ஒரு வெறுமை, ஒரு விதமான பயம் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு, கடவுள் அன்பு செய்கிறவர் உங்களை ஏமாற்றி விட மாட்டார். நீங்கள் கடவுளை அன்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள், அவர் உங்களுக்கு துணையாயிருப்பார் என்கிற நம்பிக்கையோடு பயணிப்போம். இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.